பேர் வைக்கிறாரு அதுக்கு. அந்த சட்டிப்பானைக்கும் அந்த தண்ணீர் பந்தலுக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் முதல்ல ஒரு குழந்தை பிறகுது, கணவன் மனைவியா இல்லறத்தில் வாழ்ந்து திருநாவுக்கரசன் பெயர் வைக்கிறார். ஒரு 2 வருஷம் 4 வருஷம் கழிச்சு இன்னொரு குழந்தை பிறகுது, அதுக்கும் திருநாவுக்கரசன் பெயர் வைக்கிறார். அது மூத்த திருநாவுக்கரசு, இது இளைய திருநாவுக்கரசு. அட, அட, அட. இப்ப நம்ம வீட்டு சொல்றோம் இல்லையா, 2 பெண் குழந்தை பிறந்தா பெரிய பாப்பா சின்ன பாப்பான்றோம், பெரியவன் நடுவுவன் சின்னவன் சொல்றோம் இல்லையா, பேரு அப்படிக்கா சொல்றோம் இல்லையா. அது போல அந்த திருநாவுக்கரசு என்பது மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு. எத்தனை? ஏன்னா இந்த அறியாமை என்னும் இருள் நீங்க வேண்டும். தன்னுடைய மனது எந்த அலைவரிசையில் இயக்கம் கொண்டுள்ளது என்பது நமக்கு தெரியணும். தனக்கு தானே சிந்திக்கணும். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள், சென்னியில் வைத்த சிவனருளாலே. அந்த சிவன் அருள் இருந்தா என்ன ஆகும்? தானா வந்து அமையும், தானா வந்து அமையும். அப்படி அமையும் போது என்ன ஆகுது? சரியான குரு நமக்கு கிடைக்கும். இல்ல குருவே தேடி வந்து நமக்கு அந்த என்ன சொல்றது, குரு தீட்சைன்னு சொல்றாங்க இல்லையா, நேரா கண்ணில் பார்த்தா கூட போதும், இந்த ஒரு மாணவன் வந்து நமக்கு தகுதியான மாணவன் தான் சொல்லி குரு நினைப்பாரு. அப்படி நினைச்சுதான் அங்கிருந்து இங்க வந்தாரு திருப்பழனத்திலிருந்து. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. ஏன்னா அப்படி வந்தவர் தான் நம்ம மங்களங்கிழார். 60-70 வருஷத்துக்கு முன்னே இந்த ஊர்ல வந்து மங்களங்கிழார் வந்து பாடம் நடத்தினாருன்னா வயதானவங்கெல்லாம் ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஒரு சிலர் இல்லை, இப்போ காலமாயிட்டாங்க. ஆசிரியர் பயிற்சி பள்ளி பொதட்டூர்பேட்டையில இன்னைக்கு 22 ஊர் நெசவு தொழில் நம்ம சமுதாயம் வாழற பகுதியில தலைமை பொதட்டூர்பேட்டை ஆசிரியர் பயிற்சி பள்ளி நடந்து இப்ப கூட வந்து நம்ம கோவிந்தசாமி ஐயா புத்தூர்ல ஆசிரியர், இவர் கையொப்பமிட்டால் அவருக்கு உத்தியோகம் வந்தது. தனி மனிதன், எந்த நீட் தேர்வும் இல்லை, என்னுடைய மாணவன் தகுதி இருக்குது ஆசிரியருக்கு ஆவதற்கு அப்படின்னு சொல்லி இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தா அரசாங்கம் உத்தியோகம் கொடுத்தது. தேவையில்லாத ஆள்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டார்.
மங்களங்கிழார் பாடம் நடத்தின ஊர் ஐயா நம்ம ஊரு. எத்தனை எத்தனை ஊர், வளைகுளம், அதாவது வளர்க்குளம் சொல்றோம் இல்லையா, வளைகுளம், குருராஜப்பேட்டை, மின்னல், நரசிங்கபுரம், மத்தூர், மத்தேரி, நம்ம பொதட்டூர்பேட்டை, அம்மையார் குப்பம், அத்திமாஞ்சேரிப்பேட்டை, அப்படியே வரிசையா நம்ம புத்தூர், கிழக்கு புத்தூர், மேற்கு புத்தூர், கிழக்கு நாராயணபுரம், மேற்கு நாராயணபுரம், சத்திரவாடி, இப்படி ஒரு 16 ஊருக்கு நடமாடும் பல்கலைக்கழகமாக வந்து கல்வி பணியை செய்தார். அதனால தான் ஆசிரியர்கள் அதிகம். பொதட்டூர்பேட்டை, அம்மையார் குப்பம், குருராஜப்பேட்டை, இங்கெல்லாம் பாருங்க தமிழ் ஆசிரியர்கள் அதிகம். ஏன் அன்னைக்கு அவர் வந்து ஊர் ஊராக சென்று நடமாடும் பல்கலைக்கழகமாக ஆரம்ப வகுப்பு, அவ்வை வகுப்பு, சிற்றிலக்கிய வகுப்பு, பேரிலக்கிய வகுப்பு பாடம் நடத்தினார் ஐயா. இங்க வந்து ஆசிரியர் பயிற்சி பள்ளி நடத்தி இங்கு அந்த பல ஆசிரியர்களை உருவாக்கினார். அந்த வரலாறுலாம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரியவங்க கிட்ட பேசினாவே அந்த வரலாறு நம்ம தெரியும். எத்தனையோ காலம் சேக்கிழார் பெருமானுடைய ஒரு செயல்பாடு இருக்கிறதுனால தான் நம்ம 63 நாயன்மாருடைய வரலாறு சேக்கிழார் பெருமான் கதை வடிவில் தில்லையில் சொன்னாரு. ஆதிரை சித்திரை ஆதிரையில் தொடங்கி சித்திரை ஆதிரையில் முடித்தார். எப்படி சித்திரை சதயத்துல குரு பூஜை நம்ம நாவுக்கரசருக்கு, அதுபோல ஒவ்வொரு மாதமும் ஆதிரை வருகிறது, ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருகிறது. மாசி மாசத்துல வருவது மகா சிவராத்திரி. திருவாதிரை நம்ம பொங்கலுக்கு முன்னாடி வருது இல்லையா, திருவாதிரை ஆணி திருமஞ்சனம், இப்ப ஆறு கால பூஜை சுவாமிக்கு நடராஜ பெருமானாருக்கு. அதுபோல அந்த ஒவ்வொரு அந்த செயல்பாடுகள்லாம் நம்ம பெரியவங்க செய்த ஒரு செயல்பாடெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். மங்களங்கிழார் பாடம் நடத்தின ஊர்ல தினம் தினம் ஒரு அரை மணி நேரம் வந்து போக ஆகும் தானே நமக்கு. கோயிலுக்கு வந்து போகணும். ஏன்னா தொலைவு தூரம் போய் வர்றதுக்கு ஆகுமானா ஆகலை, அது முடியும். ஒரு மாசத்துக்கு ஒரு முறையோ, இல்லை 3 மாசத்துக்கு ஒன்றோ, 6 மாசத்துக்கு ஒன்றோ, இல்லை வருஷம் ஒரு தடவை சிவத்தல யாத்திரை போயிட்டு வர்றோம் இல்லையா? நம்ம ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு நம்ம வர பழகினாக்கா அந்த ஒளி அலைகள், இப்ப கோயிலுக்கு வந்தா என்ன ஆகும், அந்த ஒளி அதிர்வுகள் வந்து நமக்கு வந்து நல்லா அமைஞ்சு என்ன ஆகும், தீயதெல்லாம் விட்டு விலகி ஓடும். எப்படி ஓடும்? இந்த அவரைக்கொடி மேல பாட்டியம்மா அவங்க சாம்பல் போடுவாங்க. நீங்களாம் பார்த்துருப்பீங்களோ பார்த்துருக்க மாட்டீங்களோ, எங்க அம்மா போடுவாங்க. அவரைக்கொடி மேல முத்தடி சாம்பல் நசுக்கி அது மேல தூவுவாங்க. அப்படி தூவுனா அதுல இருக்கிற கம்பளி பூச்சி, புழு பூச்சி, சீடைகள்லாம் துண்டை காண துணியை காண ஓடும். ஏன்? அந்த கங்காளன் பூசும் கவச திருநீற்றுக்கு அந்த அளவுக்கு மகிமை. 1667வது பாடல சொல்லும், திருநீரை நம்மளே தயார் பண்ணலாமா?
பாருங்க, ஆலங்குச்சி, அரசு குச்சி, அத்தி குச்சி. ஆலமரங்குது இல்லையா? ஆலமரத்துக்கு கீழே போனா அந்த குச்சிங்கெல்லாம் இருக்கும். அது உந்து போய் வந்து போய் கீழே உந்து போய் இருக்கும். அதெல்லாம் சேகரிச்சுக்கோங்க. ஆலங்குச்சி, அரசு குச்சி, அத்தி குச்சி. திருமுறை 10ஆம் திருமுறையில 1667வது பாடல்ல, 66வது பாடல்ல வந்து கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காம பூசும் சொல்லும் அந்த பாடல். அந்த 1667வது பாடல்ல என்ன சொல்லுது? அதனுடைய பொருள் மட்டும் சொல்றேன், ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் போய்ங்குது. அதனால என்ன ஆகுது, திருநீரை நம்மளே தயார் பண்ணணும். மந்திர ஆற்றல் அதிகம். அப்படின்னா மற்றவங்க செய்யறதெல்லாம் வேண்டாம்னு சொல்லல, நம்ம செய்யும் போது அந்த திருநீர்லயே இந்த திருநீர் கொஞ்சம் போட்டுக்கோ. ஆலங்குச்சி, அரசு குச்சி, அத்தி குச்சி ஒரு அணைக்குள்ள போட்டு அப்படி கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்து வெயில போட்டுடு, நல்லா 4 நாள் வளரட்டும். ஐந்தெழுத்த சொல்லி சிவாய நம நம சிவாய திருமுறையெல்லாம் பாடு. எரியும் போது பாருங்க, வேள்வி தீ நட்டினாங்க இல்லையா? தீயே சிவமாக நினைத்து வழிபாடு செய்வது. வேட்டவி உண்ணும் விரிச்சடை நந்திக்கு காட்டவும் நாம் இலம், காலையும் மாலையும் ஊட்டுவவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும், பாட்டு அவி காட்டுதும் பாலவியாமே. இப்ப இந்த சின்ன குழந்தைக்கு பால் சோறோ இல்ல மோர் சோறோ கொடுத்தா சுவையா சாப்பிடும். காரம் உப்பு எல்லாம் அதிகமா போட்டு கார குழம்பு கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிடாது. மோர் சோறு இல்ல பால் சோறு. இந்த சின்ன குழந்தைங்கெல்லாம் தாய்ப்பால் பத்தல, 10 மாசம் ஆகி போச்சு. என்ன பண்றோம்? மோர் சோறோ இல்லைன்னா அது கோடை காலமா இருந்தா மோர் சோறு, பனிக்காலம் மழை காலமா இருந்தா பால் சோறு குழந்தைக்கு முதல் முதல்ல ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அமாவாசை ஒரு பருப்பு வைக்கிறோம் பாரு, அதை போட்டு சோத்துல பிசைஞ்சு சாப்பிடுவோம், நம்ம குழந்தைக்கு கொடுப்போம். அந்த மாதிரி வந்து வேட்டவி உண்ணும் விரிச்சடை நந்திக்கு காட்டவும் நாம் இலம், காலையும் மாலையும் ஊட்டு அவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும், பாட்டு அவி காட்டுதும் பாலவியாமே. குழந்தைக்கு பால் சோறு ஊட்டினா எவ்வளோ நல்லா சுவையா சாப்பிடுமோ அது போல சாமிக்கு விருப்பமா. யாரு இந்த வேட்டவி ஜனம் ஜனம் சரியா ஆகுமா? அது ஆகாதே. இப்ப நாளைக்கு நேற்றுக்கு வந்து இங்க வேட்டவி செய்யணும்னா செஞ்சு இருப்பாங்களா சிவனடியார்கள்? இல்ல 4 நாள் பொறுத்து ஒரு வாரம் பொறுத்து செய்யணும் செய்வாங்களா? எத்தனை பொருட்செலவு. ஆனா திருமுறையை பாட முடியலையா? தினம் தினம் வந்து ஒரு பாட்டு பாடு. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமசிவாயவே. அகவிளக்கு உள்ள வந்து இப்போ நம்ம புறத்துல என்னென்னவோ ஷாம்பு போடுறோம், சோப்பு போடுறோம், சுத்தம் பண்ணிக்கிறோம் உடம்ப. உள்ள இருட்டா இருக்குதே, அந்த இருள் எப்படி நீங்கும்? இல்லக விளக்கது இருள் எடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமசிவாயவே. இந்த நமசிவாய சொல்லும் போது, சிவாய நம சொல்லும் போது இருள் நீங்கும், இருள் நீங்கும். திருமுறை ஆசிரியர் சொல்றது, என்னுடைய கருத்து ஒண்ணும் இல்லை, திருமுறை ஆசிரியர்கள் சொல்ற கருத்து. அந்த இருள் நீங்கும் போது என்ன ஆகும்? வெளிச்சம் தானா வரும். நம்ம சமையல் அறையில மின்சார விளக்கு இல்லை, எது எங்க தெரியல, மிளகு எங்க இருக்குது, சீரகம் எங்க இருக்குது, மாமியார் ஒரு இடத்துல வைக்கிறா, மருமக ஒரு இடத்துல வைக்கிறா, புரியல. மின்சாரம் இல்லைன்னா. அது போல உள்ள இருட்டா இருந்தா எத்த சொன்னாலும் இந்த காதுல அவ்வளவுதான். செவடனுக்கு ஒரு சங்குன்றாங்க இல்லையா? அது போல நல்ல கருத்தெல்லாம் உள்ள வரணும்னா, அது செயல்பாட்டுக்கு வரணும்னா எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், என்ன அழகா சொல்றாங்க பாருங்க விளக்கம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி. சுவாமி நினைக்கிறோம் நம்மள, நம்முடைய தகுதி எந்த அளவுக்கு இருந்தா சாமி நினைப்பாரு. எப்படி திங்களூரில் தேடி வந்தார், அப்பூதியடிகளை தேடி திருநாவுக்கரசு சுவாமிகள் வந்தாரு அப்படின்னா எவ்வளவு தகுதி இருக்கிறதுனால தானே, அந்த அளவு தகுதி இருந்ததுனால தானே திருப்பழனத்திலிருந்து திங்களூர் நோக்கி வருகிறார் நம்ம அப்பர் சுவாமி. எவ்வளவு பெரிய விழா இது, சாதாரணம் இல்லை. அத்தனை பெரிய விழாவை வந்து, அதாவது மனைவி மக்களுடன் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டு மனதை பக்குவப்படுத்தி 5 பொறிப்புலன்களையும் மடைமாற்றம் செய்து, 5 பொறிப்புலன்கள் என்றால் இது என்ன பண்ணும் தெரியுமா? உள்ளம் பெருங்கோயில் ஊன்முடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. இந்த கள்ள புலன் என்று சொல்லுகிறார். சாதாரணம் இல்லை. இந்த மெய் வாய் கண் மூக்கு செவி என்ன பண்ணும்? கடலாயத்துல உள்ள இட்டு போய் விட்டுடும். எப்ப மேலுக்கு வர்றது? நம்ம கொஞ்சம் தடுமாறினா 6 கோடி மாயா சக்திகள், திருவாசகத்துல வருது இல்லையா? 6 கோடி மாயா சக்திகள் நம்ம இழுக்கும் இழுக்கும். சாதாரணம் இல்லை. இந்த விவசாய வேலை செய்யறவங்களாம் காளை மாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏறு ஓட்டுற மாட்டுக்கு வெடிகாலம் 4 மணிக்கே தண்ணி காமிப்பாங்க. அந்த புளிச்ச தண்ணி அது குடிக்காது, பனிக்காலம் மார்கழி மாசம் என்ன பண்ணுவாங்க? ஒரு புண்ணாக்கு கரைச்சி வச்சுட்டு அந்த தொட்டில ஊற்றுவாங்க. நம்ம எள்ளு புண்ணாக்கோ கடலை புண்ணாக்கோ அந்த புளிச்ச தண்ணியில அந்த புண்ணாக்கு தண்ணியை ஊற்றி உப்பு கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு கலக்கி விட்டு மூக்காங்க ஒரு புஷ் அது வாயில் அப்படி அந்த மூக்கு மேல வாய் மேலாம் படுற மாதிரி அந்த விவசாயி தண்ணி அப்படி அடிப்பாரு. அடிச்சா என்ன ஆகும்? அப்படி பின்னும் அது அதுலே உப்புக்குது, இதுல புண்ணாக்கு தண்ணிக்குது.
அப்படின்னு சொல்லி தொட்டி தண்ணி காலி, அந்த தொட்டி தண்ணி தண்ணி குடிச்சு போடும் அது. அப்ப என்ன ஆகுது, மத்தியானம் 1 வரைக்கும் ஏறு ஓட்டும். விடிகாலம் 5 மணிக்கு கட்டின ஏறு அது இரவு சாப்பிட்டாச்சு, அது புல்லோ வைக்கோலோ சாப்பிட்டாச்சு, தண்ணி தாகம். இவங்க 8 மணிக்கோ 9 மணிக்கோ கூ குடிப்பாங்க, அதை அவுத்தே விட மாட்டாங்க ஏருக்கும் வண்டிக்கும். செக்கு ஓட்டுற மாடு அவ்வளவுதான். வெடிகாலம் வந்து அந்த நல்ல விவசாயியா இருந்தா குறிப்பறிந்து தாய்ப்பால் கொடுக்கும் தாய் எப்படி குறிப்பறிந்து பால் கொடுக்கிறார்? குழந்தை ஐந்து பிறகு அது ஐந்து ஐந்து அறுத்து போய் தங்கி போச்சுன்னா அப்ப எடுத்து பால் கொடுக்கிற தாயும் உண்டு, குறிப்பறிந்து தாய்ப்பால் கொடுக்கும் தாயும் உண்டு. அது போல அந்த விவசாயி அந்த மாதிரி அந்த புண்ணாக்கு தண்ணியும் அந்த உப்பும் அந்த புளிச்ச தண்ணியும் தொட்டு தண்ணி காலி பண்ணுது. அது போல நம்ம என்ன பண்ணணும், சரியான ஆசிரியர்கள் உருவாகணும். குழந்தைங்களுக்கு பாடம் சொல்றோம்னா 4 3 7ன்னு சொன்னா 5ஆம் வகுப்பு குழந்தைக்கு புரியும், முதல் வகுப்பு குழந்தைக்கு புரியுமா? அம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்து. சுவாமி நமக்கு 5 விரலை படைச்சிருக்கிறாரு. தாயின் கருவில வளரும் போதே பல்லு வளரல, ஏன்னா தாய்ப்பால் குடிக்கிறது இளைஞராக இருக்கும். தலைமுடி வருது, கண்ணு வருது, காது வருது, மூக்கு வருது, எல்லாம் உற்பத்தி ஆகுது வயிற்றுலயே. ஏன் குழந்தைக்கு பல்லு மட்டும் இல்லை? தாய்ப்பால் குடிக்கும் போது என்ன பண்ணும்? அது பாதை இருக்கும். சுவாமி நினைக்கிறாரு, இந்த குழந்தைக்கு இப்ப தேவையில்லை பல்லு, 10ஆம் மாசம் வரட்டும் அப்படின்னு சாமி நினைக்கிறார் போல. அதனால தான் 10ஆம் மாசம் பல்லு முளைக்குது. என்ன அழகு இயற்கையினுடைய தன்மை. அப்படி அந்த புளிச்ச தண்ணி அந்த பசுமாடு அந்த காளை மாடு கொடுப்பதை போல என்ன பண்ணணும்? நம்ம கெட்டியா பிடிக்கணும். எதை எப்படி சொல்லணுமோ 4 3 7ன்னு சொன்னாக்கா புரியாது. அம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்து. யாருக்கோ ஒண்ணு 6 விரல் இருக்கலாம், ஆனா பெரும்பாலும் 5 விரல் தான். வலது கை இடது கை, கால்லையும் அவ்வளவுதான், கையிலையும் அவ்வளவுதான். ஏன் 7 8 10 12 சாமி வச்சுக்கலாம் தானே, வைக்கலையே ஏன்? அதான் ஞானசம்பந்தர் சொல்லுவார், அம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்து. இந்த 5 விரல் இருக்குதுன்னாக்கா 2 மூடிக்கோ, 3 இந்த பக்கம் 5 விரல் இருக்குது, 1 மூடிக்கோ, 4 4 3 எத்துட்டானா அந்த சின்ன குழந்தை முதல் வகுப்பு குழந்தைக்கு வரிசையா எண்ணுது 7ன்னு சொல்லுது. அதான் ஆசிரியருடைய கடமை எதுன்னா, நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு அரசாங்கம் ஊதியம் தருதுன்னு சொல்லக்கூடாது. அது ஆங்காரம், தான் என்ற கர்வம். நம்ம படிச்ச படிப்புக்கு அவங்க அரசாங்கம் நமக்கு ஊதியம் தரல. குழந்தைக்கு பாடம் நடத்தணும், மக்கு குழந்தைக்கு கூட பாடம் புரியுற மாதிரி நடத்தணும். அதுதான் ஆசிரியருடைய கடமை. 4 3 7ன்னு சொன்னா பட்ட படிப்பு படிக்கும் குழந்தைக்கு புரியும், உயர்கல்வி படிக்கும் குழந்தைக்கு புரியும். ஆரம்ப வகுப்பு முதல் முதல்ல குழந்தை காது எட்டுதா இல்லையா எங்களெல்லாம் அப்போ சேர்க்கும் போது காது எட்டுதா இல்லையான்னு பார்ப்பாங்க எங்களுடைய ஆசிரியங்க. உன்னை எட்டடா 8 வருஷம் வராதீங்கன்னுவாங்க. எப்படி அதெல்லாம் ஒரு காலம். அவங்களே தோராயமா போட்டுப்பாங்க பிறந்த நாள. இது பரவாயில்ல பேரடா இது, பேச்சுடா இது, அவங்களே ஒரு தேதி குறிப்பிடுவாங்க. பெற்றவங்களுக்கு எந்த நாளில் குழந்தை பிறந்தது கூட தெரியாது. ஏன்னா 8 10 பெத்துது அப்போ. அந்த கூவம் களியும் சாப்பிட்றப்ப 8 குழந்தை 10 குழந்தை பெத்துனாங்க. இப்ப இந்த இட்லியும் தோசையும் தொடர்ந்து 1 2 தான். அதுக்கே உத்தரம் கொத்துங்குது. என்ன கொடுமை! மேலும் மேலும் வளரணும், நம்முடைய சமுதாயம் வளரணும். எத்தனை பெரிய திருமுறையில வாழணும். வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, வேந்தனாலும் கொல்லத்தான் முடியாது, கள்வர்களால் பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது. கல்வி என்னும் திருமுறை கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க புறம்பாக பொருள் தேடி உழல்கின்றாரே. பள்ளமும் மேடும் பறந்து இப்படி அப்படி சுத்திங்க இருந்து எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. திருமுறை சொல்லுது. தலைவலியும் திருகுவலியும் தனக்கு வந்தால் தெரியும். திருநாவுக்கரசு சாமிகள் சொன்னா அதை நம்ம சொன்ன கேட்கணும். ஏன்னா எத்தனையோ காலமெல்லாம் வீணாக்கணவர் அவரு. அவர் இல்லை வீணாக்குன்னு நமக்காக சொன்னார். அப்படி நமக்காக அவங்கெல்லாம் தன்னைத்தானே உதாரணமா வச்சு அவங்கெல்லாம் அப்படி அமைஞ்சது இறையருள். கருவா இருக்கும் போதே அவருக்கு அந்த பாடல்ல வருது இல்லையா, கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்து அலைந்து எய்த்து ஒளிந்தேன் திரு ஒற்றியூரா திரு ஆலவாயா திரு ஆரூரா ஒரு பற்றிடாமயம் கண்டிரங்காய் திரு கச்சி ஏகம்பனே. வருது இல்லையா, கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு. இன்னும் அதுக்கு மேல என்ன சொல்லணும்? இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னாக்கா, தாயின் வயிற்றில் வளரும் போதே தாய் நினைச்சா, சிவாய நம்ம நினைச்சா அந்த குழந்தைக்கு போகும். ஆமா, கர்ப்பமா இருக்கும்போது இந்த பனங்காய்க்கு சாப்பிட்டா வீட்டுல இருக்கிற மாமியார் என்ன சொல்லுவாங்க, அடியா இன்னாடி பனங்காய் துண்ணுங்கிற குழந்தைக்கு வாய் விடின்னுவா. அந்த காலத்த மாமியாருங்க. ஏன்னா இப்ப சொன்ன பேச கேட்குதுனா இல்லையே, நீ அதெல்லாம் சொல்லாது எனக்கு தெரியும். இப்ப மருமகளுங்க எத்தனை எத்தனை குறைபாடு. ஏன் இந்த குறைபாடு வருது? அவங்கெல்லாம் வாழ்ந்தவர்கள் ஐயா. எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள். இரவு பொழுதுல பால் கொடுக்கும் போது 5ஆம் மாசம் 7ஆம் மாசம் ஒரு 5 சொட்டு பாலை வீணாக்கிட்டு பால் தரணும். சாதாரணம் இல்லை, ஒரு 5 சொட்டு பாலை வீணாக்கணும். ஏன்? அது வந்து பாலியல் சம்பந்தப்பட்ட பால். சந்து பேதி வருதுன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு 5 சொட்டு பாலை வீணாக்கிட்டு நிறைய புளிச்சு போன பாலை செவுத்துல பீடிடுவாங்க அந்த காலத்துல. அது பெரியவங்களுக்கு தெரியும். அது புளிச்சு போச்சு, காட்டுக்கு போய் விறகு எடுத்து வந்தா ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அந்த தாய்ப்பால் புளிச்சு போயிருக்கீங்க, கொஞ்சம் செவுத்துல கொஞ்சம் பீட்டு, ஏன்னா மண்ணு செவுரு, இப்ப மாதிரி செவுருலாம் இல்லை, அந்த மண்ணு செவுரு அப்படியே இழுத்துக்கும். அதை அந்த செவுத்துல கொஞ்சம் பீட்டிட்டு பால் கொடுறேன்னுவாங்க. அது போல இரவு பொழுதில் பால் கொடுக்கும் போது ஒரு 5 சொட்டு பாலை வீணாக்கி விட்டு பால் கொடுத்தா சத்து பேதி வராது. ஆத்தாட்டில் பால் கொடுக்கும் போது அப்படியே கொடுக்கலாம். மாமேட்டில் வாயில பொம்பளைங்களுக்கு புரியும், சரியா? மனைவி மக்களுடன் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டு மனதை பக்குவப்படுத்தி 5 பொறிப்புலன்களையும் மடைமாற்றம் செய்து சிவாய நம சொல்லுதல். நமது ஐம்பூதங்களின் தலைவன் யாரே? சிவபெருமானார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐம்புலன்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா பண்ணா இந்த பஞ்சபூதங்கள் ஒழுங்கா பண்ணும். மழை காட்டுல மழை பெய்யும், வெயில் காட்டுல வெயில் காயும். இப்ப நம்ம வெயில் தாங்க முடியாத அவஸ்தைப்படுறோம். ஆனா இதுவும் தேவைதான். உப்பு எப்படி தயாராகும்? செங்கல் அரைக்கணும்னா செங்கல் எப்படி அரைப்பாங்க? ஈரம் தேவைதான், மழையும் தேவைதான். அந்த நீர் ஊற்றுகள் இப்ப நம்ம கைலாசமான மலையில உற்பத்தி ஆகுது, சதாசிவ மலையில உற்பத்தி ஆகுதுன்னா மலை உச்சியில ஊற்று வருது. எப்படி வருது? மழை காலத்துல அதிகப்படியா மழை பெஞ்சா அந்த பொங்கி வருது மலை உச்சியிலிருந்து. அந்த மலைக்கு அந்த நீர் ஊற்றுகள், பிச்சாட்டூர் ஏரியில் இருக்கிற மீன் எல்லாம் வந்து மலை உச்சிக்கு ஏறுது. எப்படி ஏறுது? எத்தனை எத்தனை நம்மளாம் தண்ணியில் அடிச்சு போடுவோம். ஆத்துல வெள்ளம் வந்தா மீன் எதிர்நீச்சல் போடுது. எப்படி ஓலை எதிர்நீச்சல் போட்டது? நான் சம்பந்த காலத்தில் தண்ணி போற வேகத்துல அந்த ஓலை போல எதிர்நீச்சல் போட்டுச்சு. நம்மளால ஆகலையே. ஆத்துல முட்டிங்க அளவு தண்ணி போனா நம்ம போறோம், இடுப்பளவு தண்ணி போனா அடிச்சு போடுவோம் தண்ணியில. அதான் நம்ம நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தா கூட பிச்சாட்டூர் ஏரியில இருக்கிறது கைலாச போன மலை மேல உச்சி இருக்கிற ஒரு குளத்துல போய் நிக்குது. அங்க இருக்கிற தண்ணியை சுத்தம் பண்ணுது. கடவுள் படைப்பு. மீன் இருந்தா இப்ப நெல்தண்ணி குளம், அந்த நெல்தண்ணி குளத்துல மீன் இருக்கிறதுனால தான் இப்ப கரும்பேடு குளத்துல மீன் இருக்குதுன்னா அந்த தண்ணி நல்லா இருக்குது. ஏன் கிணத்துங்கள்ல பாருங்க, மீன் இருந்தா தண்ணி நல்லா இருக்கும். கடவுள் படைப்பு. அந்த தண்ணியில ஒரு சில அழுக்குங்க இருக்கு இல்லையா? ஒரு மாங்காய் இலையோ தேங்காய் இலையோ விழுந்தா அது மக்குது. அதை சாப்பிட்டு அது நலமாய் வளமாய் வாழுது அந்த மீன்கள். மடையில் வாழை பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர் திருமுறை. மடையில அந்த கால்வாயில போதும் மீனுங்க குளத்துல இருந்து கால்வாய்க்கு போகுது, கயனிக்கு போகுது, அந்த விளை நிலத்துல போகுது, விளையாடுது. கோடை காலமா கோடை மழை பொழியணும்னு மீன் நினைக்குது. குளத்துல தண்ணி கம்மியா போச்சு, ஐயா மழை பெய்யணும், கோடை மழை பொழியுது. ஒரே நாள் இரவு குளம் ரொம்பி போகுது.
அந்த ஒரு நாள் மழையில மேல வந்துடுது. வளர்ச்சி பாருங்க. தண்ணீரின் உயரம் தாமரையின் உயரம். ஒரு நாள் மழை, கால் அந்த குளத்துல கால் பாகம் இருக்குதுன்னா கோடை மழை பொழிந்து குளம் நிறைய தண்ணி வந்தா அந்த இரவே அந்த மடுகு முழுகி சம்பா எப்படி உயரமாக வருதோ, நெல் கதிர் மேல நிற்குதோ, அது போல அந்த தண்ணீரின் உயரம் தாமரையின் உயரமாக மாறுகிறது. எத்தனை எத்தனை கடவுள் படைப்பு. நம்ம உடுப்பூர்ல சேவலை நேர்த்தி கடனா விட்டாரு. யாரு? நாகனும் தத்தையும். எதை விட்டாங்க? இப்ப பாருங்க, திருத்தணி முருகர் கோயில்ல சேவலை நேர்த்தி கடனா விடுவாங்க. ஒரு பிரார்த்தனை இருந்தாக்கா சேவல் கொடியும் முருகப்பெருமான். கண்ணப்ப நாயனார் பிறந்ததே முருகப்பெருமானை வழிபாடு செய்து நாகனும் தத்தையும் அந்த உடுப்பூரில் சின்ன கிராமம், நம்ம தொண்டை மண்டலம் தான். நம்ம தொண்டை இதெல்லாம் தொண்டை மண்டலம். இந்த தொண்டை மண்டலத்தில் சேர்ந்தது காலத்தி. பஞ்சபூத தலங்களில் நம்ம காஞ்சிபுரமும் திருக்காலத்தியும் காற்று மண் நம்ம பகுதியே ரெண்டு இருக்குது. அப்படி முருகப்பெருமானுடைய வேண்டுதல் நம்ம அந்த நாகனும் தத்தையும் வேண்டிக் கொண்டு கண்ணப்ப நாயனார் பிறந்தார் இல்லையா? எத்தனை பெரிய ஒரு சிறப்பு. ஒரு கண்ணப்ப நாயனார் பத்தி பேசணும்னா அகில உலகத்துக்கு கண் மாற்று அறுவை சிகிச்சை செய்தது யாருன்னா நம்ம கண்ணப்ப நாயனார். சாதாரணம் இல்லை. ஒரு அன்னதானம் நடக்குதுன்னா அது நம்ம சைவத்தின் சிறப்பு. ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் அன்னதான கூடம் வைத்து சிவனடியாருக்கு உணவு போட்டாங்களே. 1 மணிக்கு அங்க, 12 மணிக்கு இங்க. அடா அடா அடா, எல்லாத்துக்குமே முன்மாதிரி நம்மளுது சைவத்தின் சிறப்பு. அகில உலகத்துக்கும் முன்மாதிரி. ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன். இப்ப தில்லையில வந்து திருநீலகண்ட உழவனார் அந்த வரலாறு ஏன் நமக்கு உணர்த்துவதற்காக அவங்களுக்கு அப்படி ஆச்சு. தில்லைக்கு போனா தில்லை என்றால் சிதம்பரம்.